And Draupadi Pariyerum Perumal. So உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது சரின்னு நினைக்கிறீங்க?
என்றைக்குமே வந்து ஆப்போசிட்ஸ் இருக்க தான் செய்யும்.
ம்
ப்ரோஸ்ன்னு இருந்தால் கான்ஸ்ன்னு இருக்கும், அப்வர்ஸ்ன்னு இருந்தால் ரிவர்ஸ் சைடு இருக்கும்.
ம்
ஸோ ஒரு சைடு கீழ் ஜாதி நல்லவங்க மேல் ஜாதி கெட்டவங்கன்னு காட்டும்போது, இன்னொரு சைடும் மேல் ஜாதியில் நல்லவங்க இருக்காங்க கீழ் ஜாதியில் கெட்டவங்க இருக்காங்கன்னு இருக்குல்ல. Draupadi was based on North மெட்ராஸில் கிடைக்கப்பட்ட சில மேரேஜ் சர்டிஃபிகேட் பேஸ் பண்ண கதை அது.
ம்
நான் மோகன் சார்கிட்ட பேசும்போது தான் கேட்டேன், உண்மையிலே அந்த கோர்ட்டில் ஜட்ஜ் வாஸ் பேஃபில்ட்.
ம்
பொண்ணும் பையனுக்கு கல்யாணமான சர்டிஃபிகேட் இருக்குது, அதை வச்சுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க அந்த பசங்க.
ஓ
ஸோ அது அங்கே கேட்டது எப்படி இவ்வளோ சர்டிஃபிகேட்டு கல்யாணமே ஆகாமல் எப்படி கொடுத்தாங்கன்னு சொ அது பேஸ் பண்ணது தான்.
ம்
ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் நீங்கள் சூப்பர் ஸ்டார்லேருந்து எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
எம்ஜிஆர் சார் இருக்கும்போது சிவாஜி சார்னு ஒருத்தருங்க இருப்பாங்க இந்த பக்கம், ரஜினி சார் இருந்தால் கமல் சார்னு இருப்பாங்க.
ம் ம் ரெண்டு.
So always there are two people. Vijay இருந்தால் ஸோ காமெடியன்ஸும் அப்படி தான். கவுண்டமணி செந்தில் சார் இருக்கும்போதும் உங்களுக்கு வடிவேலு இருக்கும்போது விவேக் சார் இருந்தாங்க. So always the two sides என்றைக்குமே இருக்க தான் செய்யும். ஸோ ஒன்று இருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னொன்று பின்னாடி, that means இது இருக்குன்னு சொன்னால் பின்னாடி அதுவும் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
So you can deny.
so positive இருந்தால் நெகட்டிவ், நெகட்டிவ் இருந்தால் positive இருக்கு.
Yeah it has to be the it has to be the. இல்லை
ஓகே, ஸோ இப்போ வந்து தற்சமயம் மிஸ்டர் சசிகுமார் சுப்ரமணி அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன்.
இந்த பதில் நான் எதிர்பார்க்கல.
அதான் சொல்லிட்டேன், வேலை இல்லைங்க. இப்போதைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குங்க.
ம் ம்
ஒன் வே படத்தோடைய பேர்.
ம்
ஒரு நியூ கம்மர் தான் நடிச்சிருக்கிறாரு.
ம்
ஸோ அதில் ஒரு முஸ்லீம் கேரக்டர் பண்ணியிருக்கேன், ஒரு ட்ரக்கி ட்ரக் அடிக்ட் முஸ்லீம் கேரக்டர்.
ம்
அது மூணு லாங்குவேஜ் பேசியிருக்கேன், மலையாளம், தமிழ் அண்ட் ஹிந்தி.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் இன்னொரு படம் பாதியில் நிற்கிது.
ம்
ஸோ அதுக்கு பேர் எடுத்தால் வேலைக்கு ஆகாது. ஸோ அப்படி இருக்கிறேன்.
ம்
ஒரு மலையாளத்தில் நடுவில் ஒரு ரெண்டு படம் பண்ணேன். ஒன்று வில்லனாக பண்ணாங்க, ஒன்று ஹீரோவாக பண்ணேன். ஹீரோ ஃப்ளாப் ஆயிடுச்சு, வில்லன் கொஞ்சம் எபவ் ஆவரேஜ்க்கு மேலே ஓடிச்சு.
ஓகே.
நிவின் பாலி கூட பண்ணியிருந்தேன். ஸோ போச்சு.
ம்
ஸோ இது நடுவில் இரு வேலை கொடுக்கல, இல்லை சில வேலை அவங்க கொடுத்தது எனக்கு சில கேரக்டர்ஸ் பிடிக்கலை.
ம் ம்.